எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், அதிசயங்களை காண பண்ணுவேன். இதுவரைக்கும் இழப்பையே கண்ட நீங்கள், துக்கத்தையே கண்ட நீங்கள், அடிக்கு மேல் அடியை அனுபவித்த நீங்கள் இனி அதிசயங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆண்டவர் அதிசயமானவர். ஏசாயா 9:6, அவர் அதிசயமானவர். ஒரு தம்பதியர் வேதத்திலே உமது பெயர் என்ன என்று கேட்டார்கள். நீ என் பெயரை கேட்பானேன், அது அதிசயம் என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கும் அவர் அதிசயமானவராக தோன்றுகிறார். குழந்தை இல்லாத அந்த தம்பதியருக்கு குழந்தை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். அதுவும் ஒரு தேவனுடைய ஊழியராக, வல்லமை நிறைந்த ஒரு ஊழியனாக குழந்தையை உருவாக்கி கொடுத்தார். இஸ்ரவேலை மீட்டு ரட்சிக்கும் ஒருவரை அவள் கர்ப்பத்திலே பெறும்படி செய்தார். ஒரு அதிசயம். அப்படியே உங்களுக்கும் செய்வார், உங்களுக்கும் செய்வார். திலகவதி, மிகுந்த வேதனையின் மத்தியில் இருக்கிறீர்கள், துடித்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. எல்லா இருளின் அதிகாரமும் மறைகிறது. கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிறார், வாழ வைக்கிறார், சம்பூர்ணத்தை அனுபவிக்க செய்கிறார். எல்லாம் அற்புதமாக இருக்கும். இழந்தவைகள் எல்லாம் 2 மடங்கு வரும். எல்லாருக்கும் முன்பதாக கனம் பெற்றிருப்பீர்கள். திலகவதி, கர்த்தர் உங்களை ஆவியினால் நிரப்புகிறார். நிரம்புங்கள். நிச்சயமாகவே அவர் அதிசயமானவர். உங்கள் வாழ்க்கையை அதிசயங்களை காண பண்ணும்படி அவருடைய ஆவியினால் நிரப்புகிறார். மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் அப்படி அதிசயத்தை செய்த ஒருவருடைய சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளட்டும். சகோதரி ரமணி அவர்கள் சென்னையில் கணவரோடு மிஸ்டர் சுந்தரராஜ் அவர்களோடு வசித்து வருகிறார்கள். 3 பிள்ளைகள். 3வது பிள்ளை பிறந்த பொழுது அவர்கள் மிகவும் சுகவீனம் அடைந்து விட்டார்கள்.
3 குழந்தைங்களும் சின்ன சின்ன குழந்தைங்க தான் எனக்கு. அப்போ வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்படியே தலை வலிக்கும், உடம்பெல்லாம் ரொம்ப பயங்கரமாக அப்படியே வலியாக இருக்கும். எதுவுமே பண்ண முடியாது என்னால், ஒரு வேலையும் செய்ய முடியாது, குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அப்படியே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியவே தெரியாது எனக்கு. என்ன எழுந்து குழந்தை, அந்த சின்ன சின்ன குழந்தைங்கள வந்து தாயை எப்படி பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பார்க்கணும். அந்த அளவுக்கு என்னால் பார்க்குற சக்தி இல்லை என் உடம்புல. தலை அப்படியே எரியும், அப்படியே தலை வலிக்கும். தலையில் வந்து கையை வைக்க முடியாது, உடம்பு மேலேயே கை வைக்க முடியாது. குழந்தைக்கு நான் பால் கொடுக்குற பலனும் இல்லை எனக்கு. அப்போது ரொம்ப பலவீனமாக ஆயிட்டேன் நான்.
பயங்கர தலைவலி, உடம்பு வலி, சரீரத்திலே பலவீனம். அவர்களையே பராமரிக்க முடியவில்லை, பிள்ளைகளையும் பராமரிக்க முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை. வைத்தியரெல்லாம் சோதித்துவிட்டு ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை, ஏன் இப்படி வருகிறது என்று தெரியவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்க.
கணவருக்கும் தினக்கூலி வேலை தான். அதனால் அவர்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கெல்லாம் செலவு பண்ண காசு இல்லை, வைத்தியத்துக்கு காசு இல்லை. அவங்க அம்மா அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போய் அவர்களை வைத்து பராமரித்தார்கள். ரொம்ப அன்பு காட்டினார்கள். ஆனால் அவர்களிடமும் அதிகம் பணம் இல்லை. இதனால் அவர்கள் ஆவியிலும் அவருடைய மன அளவிலும் பாதிக்கப்பட்டார்கள்.
அம்மா வந்து இங்கே எங்கேயும் போய் அலையுவாங்க. அப்படியே என் குழந்தை இப்படி இருக்கே, என் குழந்தை இப்படி எப்போ தான் எழுந்து நடக்குமோ, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே என் குழந்தைக்குன்னு என்னை பார்த்து பார்த்து அழுவாங்க.
அப்பொழுது கூட இருந்தவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், இயேசு சுவாமியே நம்பியிருக்கிற நீ, அவரே சிலுவையில் தொங்கிட்டு இருக்கிறார், அவருக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, அவர் எப்படி உனக்கு வந்து உதவி செய்வார் என்று சொன்னார்கள்.
அந்த பொண்ணு நம்புற ஏசப்பாவே அவரை காப்பாற்றிக்க முடியாத சிலுவையில் மொத்த ரத்தத்தையும் விட்டுட்டு அவரே இறந்து போயிட்டாரு, அவர் எங்கே காப்பாற்ற போகிறாரு இந்த குழந்தைய அன்ட்டு ஒரு மாதிரியாக பேசினார். எனக்கு அப்பவும் கஷ்டமாயிடுச்சு, நம்மளால ஏசப்பாவுக்கு இவ்வளோ ஒரு இதை பேச்சு வாங்கி கொடுத்துட்டோமேன்னுட்டு.
அவிசுவாச வார்த்தை தான். அவங்க அம்மாவும் நீ ஏன் அவரை பின்பற்றி வருகிறாய் என்றும் சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் இவர்கள் ஆண்டவரை பற்றி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் கூட்டம் ஆவடியில் நடைபெறுகிறது என்று அவர்களுடைய உறவினர்கள் ஒருவர் சொன்னார். அங்கே கூட்டிகிட்டு போனாங்க.
அப்போ வந்து நானும் அழுது ஜெபம் பண்ணி நிற்கிறேன், ஏசப்பா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஏசப்பா, இதுக்கு மேலே எனக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க, எங்கள் அம்மாவுக்கும் கஷ்டப்படுத்த கூடாது, நான் எங்கள் அம்மாவுக்கும் பாரமாக இருக்கக்கூடாது, யாருக்குமே பாரமாக இருக்கக்கூடாது ஏசப்பா. நான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்காக இல்லைனாலும் என் குழந்தைங்களுக்காக மறுபடியும் இந்த ஜீவனை எனக்கு கொடு ஏசப்பா அன்ட்டு ஜெபம் பண்ணின்னு இருக்கிறேன் நான்.
அப்போ சரியாக அன்று ஆண்டவரே தலைவலியில் இருப்பவர்களை சுகமாக்குவதற்காக நன்றி என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. தலை வலிக்கிறது, வேதனைப்படுகிறீர்கள், எல்லா தலையின் பிரச்சனையும் இப்பொழுது கர்த்தர் நீக்கிப்படுகிறார். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறார். ஏசப்பா, ஒவ்வொருவர் மீதும் அந்த கரங்களை வைப்பதற்காக நன்றி. சுகமாக்கும் எல்லா நோயையும் சிலுவையிலே சுமந்திருக்கிறீர் ஏசப்பா. அதை நினைத்து அதை உணர்ந்து அவர்களை விடுதலை செய்யும் ஏசப்பா. இனி அவர்கள் புது ஆரோக்கியத்தோடு போய் வேலையை கவனிக்கட்டும், குடும்பத்தை நடத்தட்டும், உம் சித்தத்தை நிறைவேற்றட்டும், உம்முடைய ராஜ்யத்தையும் கட்டட்டும் சுவாமி.
அந்த வார்த்தையை பிடித்து கொண்டார்கள். என்னையும் சுகமாக்கும் என்றார்கள். என்ன ஆச்சரியம்! மீட்டிங் முடிந்தவுடன் ஒரு பலன் அவர்களை நிரப்பியது.
அங்கேயே வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு வண்டியில் ஏறி உக்காடுறோம். எனக்கு எவ்வளவோ ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க, எவ்வளவோ ஊசி மருந்து போட்டாங்க, அதிலெல்லாம் வராத எனர்ஜி அந்த அந்த கூட்டத்துலேருந்து நான் வெளியே போகிறேன். என்னை அறியாதையே எனக்கே ஒரு பலம் வந்த பல இருந்தது எனக்கு.
முந்தின நாள் போல பலன் அடைந்து விட்டார்கள்.
பஸ்ஸுக்கு போய் ஏறுறாங்க, சாதாரணமாக ஏறுகிறார்கள். அவர்களை தொந்தரவு செய்த அந்த பிசாசின் ஆவி மறைந்தது. அவர்கள் பலன் அடைந்தார்கள், சுகம் அடைந்தார்கள்.
என்ன இது உடம்பு இப்படி இருக்குது, நார்மலாக இருக்குது, பழைய மாதிரியே இருக்கே நம்மளுக்கு உடம்பு ஆனிட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு மறுநாளே, அம்மா நான் வீட்டுக்கு போகிறேன், ஏசப்பா எனக்கு ரொம்ப சுகத்தையும் பலத்தையும் கொடுத்துட்டாரு, நான் வீட்டுக்கு போகிறேம்மா என் குழந்தைங்களை இட்டுக்குன்னுட்டு. இன்னும் அன்னிலிருந்து இன்ன வரைக்குமே எங்கள் அம்மாண்ட நான் பலவீனன்னு நான் போய் நின்ன நாளே கிடையாது. ஆண்டவர் கிருபைனால இன்று வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன். அன்னைக்கு அந்த கூட்டத்தில் Paul Dhinakaran ஐயா என்னை ஆசீர்வதிச்ச கிருபைக்காக நன்றி. ஏசப்பாவுக்கு கோடானி கோடி நன்றி.
ஆண்டவர் அவர்களுக்கு பழைய நாட்களை திரும்ப கொடுத்தார். குடும்பத்திடம் போய் சேர்ந்தார்கள், கணவரோடும் பிள்ளைகளோடும் சேர்ந்தார்கள். 3 பிள்ளைகளையும் இளம்பங்காளர் திட்டத்திலே சேர்ந்தார்கள். இப்பொழுது ஜெபகோபுரத்திற்கு வந்து ஒவ்வொரு காரியத்திற்கும் ஜெபிக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய பாக்கியமெல்லாம் கிடைக்கிறது. ஆண்டவர் அதிசயமானவர், உங்களுக்கும் அதிசயத்தை செய்வார். இப்பொழுது செய்யும்படி உங்களுக்காக நான் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். ஏசப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவனே, துக்கத்தை இழப்பையே கண்டவர்கள், பயத்தில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் பெரிய வெளிச்சம் என்று உண்டாகட்டும். நீர் அதிசயமானவர் என்பதை நிரூபியும் ஏசப்பா. இவர்கள் கண்ணீரை துடைத்தருளும் ஏசப்பா. துடைத்து அவர்கள் வாழ்விலே அதிசயங்களை காணச் செய்யும் அப்பா. அவர்கள் விரும்பி வேண்டிக் கொள்வதற்கு மேலாக நீர் அதிகமான அதிசயங்களை செய்து அவர்களை கனம் பண்ணும் அப்பா. இப்பொழுதும் நெஞ்சு வலியினால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கு சாமி, சுகமாக்கும் தகப்பனே. கலாவதியை சுகமாக்கும். தயவாக எல்லா நெஞ்சு வலியும் மறையட்டும் அப்பா. மார்பில் இருக்கும் கட்டிகள் கரையட்டும் ஏசப்பா. சுகமாக்கு சாமி. மகிமையாக அவர்களை விடுதலை செய்யும் அப்பா. அந்தகார சக்திகளின் கிரியைகள் எல்லாம் மறையட்டும் அப்பா. இழந்தவைகளெல்லாம் திரும்ப வரட்டும். வீடு வரட்டும், ப்ராப்பர்ட்டி வரட்டும், வேலை வரட்டும், திருமண வாழ்க்கை திரும்ப கட்டப்படட்டும் அப்பா. தயவு செய்து கிருபை செய்யும். வீட்டை விட்டு போனவர்களெல்லாம் திரும்ப வரட்டும் அப்பா, வரட்டும், வரட்டும், வரட்டும். கங்காதரன் திரும்ப வரட்டும் அப்பா. ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும். ஸ்ரீதேவி வரட்டும், ஸ்ரீனிவாசன் வரட்டும், திரும்ப வரட்டும், வீட்டிற்கு வரட்டும், ஒன்று சேரட்டும். நோய் நிமித்தம் வேறு இடத்தில் கணவனும் மனைவியும் பிரிந்திருந்தால் இன்று அவர்களை சுகமாக்கி ஒன்றாக சேர்த்தரலும் அப்பா, சேர்த்தரலும். இழந்தவைகள் எல்லாம் திரும்ப வரட்டும்.
அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட நிலைமையில் தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் நீதி நியாயம் நீர் கொடுத்து திரும்ப வேலையிலும் குடும்பத்திலும் சேரும்படி செய்யும். அவர்களை கனம் பண்ணி கேவலமாக நடத்தினவர்கள் முன்பதாக அவர்களை உயர்த்தி அவர்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருதயத்தை திருப்பி அருளும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். சகல நன்மையும் தருகிறேன், அதை அனுபவிக்க அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
And I got 36 awards.
I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இது கடவுள் என்ன வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got 36 awards.
Wow, 36 awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறது. வரைக்கும் 50 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல 100 மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை உயர பறக்க செய்யும்.
சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக 2 மணிக்கு, சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்துவிடுங்கள். 4 மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மறந்துடாதீங்க, பிப்ரவரி 2ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல பின்னாடி இருக்கிற வளாகத்துல இருக்கிற ஆடிட்டோரியத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்துடுங்க.